இரவு வணக்கம். நான் தாங்க உங்கள் கிராமத்து பொண்ணு ரேவதி பேசுகிறேன். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், என்னோட லைவுக்கு வாங்க. தயவு செஞ்சு என்னோட லைவுக்கு வாங்க. லைவில் பேசலாம் வாங்க. நீங்கள் யாருமே என்னோட லைவுக்கு வந்து சப்போர்ட் பண்ண மாட்டேங்கிறீங்க. என்ன காரணம்னு தெரியல. உங்களுக்கு வந்து மேக்கப் பண்ணிக்கிட்டு அரையும் குறையுமா ட்ரெஸ் பண்ணிக்கிட்டு ஹாய் ஹாய் ஹாய்ன்னு சொல்லி அசிங்க அசிங்கமாக பேசிக்கிட்டு அந்த மாதிரி பேசினாதான் வந்து நீங்கள் லைவ் வருவீங்களா? லைவுக்கு வந்து சப்போர்ட் பண்ணுவீங்களா? நாங்கள் இந்த மாதிரி வந்து எங்களை மாதிரி உள்ளவங்கெல்லாம் வந்து வீடியோ வரக்கூடாதா? போடக்கூடாதா? லைவ் போடக்கூடாதா? சொல்லுங்கள். நாங்களும் எங்களுக்குன்னு ஒரு சில ஆசைகள்லாம் இருக்கும்ல. நாங்களும் ஒரு நல்ல நிலைமைக்கு வரணும். நம்ம யூடியூப் சேனல் ஆரம்பித்து இவ்வளோ தூரம் கஷ்டப்பட்டு ரன் பண்ணிகிட்ருக்கோம். நம்ம சேனலும் ஒரு ஒரு நிலைமைக்கு வரணும்னு எங்களுக்கும் ஆசை இருக்காதா? நீங்கள் எங்களை மாதிரி உண்மையாலுமே கஷ்டப்படுறவங்க வந்து கஷ்டப்படுறவங்களுக்கு வந்து நீங்கள் வந்து சப்போர்ட் பண்ணிங்கன்னா எங்கள் குடும்பத்துக்கு வந்து ஒரு அது ஒரு உதவி உதவியாக இருக்கும். நீங்கள் வந்து எப்படி என்ன சொல்கிறது, என்ன எதிர்பார்க்குறீங்கன்னே தெரியவே மாட்டேங்குது எங்களுக்கு வந்து. நானும் இன்னையோட பன்னெண்டு நாளாக லைவ் போட்டு காட்டு கற்று கற்றுட்டு இருக்கேன். யாருமே சப்போர்ட் பண்ண மாட்டேங்கிறீங்க. ஒன்று சப்போர்ட் பண்ணுங்க, இல்லையா இனிமேல் நீ லைவே போடாதீனாவது எழுதியாவது போடுங்க. அது பிரகாரம் நான் நடந்துக்கிறேன். நானும் லைவ் போட்டு மணிக்கணக்கில் உட்காந்துருக்கிறேன். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வாங்க, வணக்கம். எட்டி பார்த்துட்டு ஓடிடாமல் ஒரு லைக்கை போட்டு விட்டு ஒரு ஷேர் இது ஒரு கமெண்ட் பண்ணுங்களே பார்ப்போம். ரொம்ப வருத்தமாக இருக்குங்க. நீங்களாம் இப்படி வந்து போயிட்டீங்களா? சரி போங்க. அப்புறம் என்னத்துக்கு வந்தீங்க? அப்படியே போக வேண்டியதானே. இங்கே என்னத்துக்கு வந்தீங்க? போகிற போக்கில் எட்டி பார்த்துட்டு போகிறது என்ன பொழப்போ இதெல்லாம். ஸோ கொசுக்கடி வேற உட்காந்துருக்க முடியல என்னால். இந்த கொசுக்கடியிலையும் நான் இவ்வளோ தூரம் நான் உட்காந்து லைவ் போடுறேன்னா உங்களுக்காக தான் நான் உட்காந்துருக்கேன். வாங்க, ரெண்டு நிமிஷம் ஆச்சு.
அடேங்கப்பா, லைவ் போட்டு அஞ்சு நிமிஷம் ஆகுது, யாரோ ஒருத்தர் தான் இருக்கீங்க. கமெண்ட் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ். ஒன்று கமெண்ட் பண்ணுங்க, இல்லைன்னா போயிட்டு வாங்க. சும்மா அமைதியாகவே சைலண்டாக இருக்காதீங்க. தீபாவளிக்கு சுட்ட பலகாரம்லாம் இன்னும் இருக்குன்னு நினைக்கிறேன். அதனால தான் அதை சாப்பிட்டு உங்களால் எதுவுமே எழுத முடியல இல்லைங்களா? போயிட்டு வாங்க, போயிட்டு வாங்க. யாரும் லைவுக்கு வராதீங்க தயவு செஞ்சு. நீங்களாம் லைவுக்கு வந்து எங்களை மாதிரி சின்ன யூடியூபர்ஸ்க்கெல்லாம் சப்போர்ட் பண்ணிங்கன்னா நாங்களாம் முன்னேறி வந்துடுவோம். அதனால வந்து லைவுக்கு வராதீங்க, வராதீங்க, வராதீங்க. வரவே வேண்டாம். லைவுக்கு வராதீங்க, சப்போர்ட் பண்ணாதீங்க, சேட் பண்ணாதீங்க, எதுவுமே பண்ணாதீங்க. நான் சும்மா ஆன் பண்ணி விட்டு என் பாட்டுக்கு பொழுது போகல, அதனால நான் உட்காந்துருக்கேன்.
வணக்கம் சார், வணக்கம். எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இரவு வணக்கம் சார். வணக்கம் வணக்கம். வாங்க. எப்படி போகுது? எப்படி போச்சு தீபாவளி? தீபாவளிக்கு வந்து யாரோ புடவை எடுத்து வச்சிருக்கேன்னு சொன்னாங்க. அண்ணாக்கு ட்ரெஸ் எடுத்து வச்சிருக்கேன்னு சொன்னாங்க. ம் நேத்தோடு சொன்ன வார்த்தை காத்தோடு போயாச்சு அப்படின்னு சொன்ன மாதிரி காத்தோடு பறந்துருச்சு பார்த்தீங்களா? இதுக்கு தான் சொல்கிறது, எதுவுமே உதட்டளவில் இருக்கக்கூடாது, உள்ளத்தளவில் சொல்லணும்னு. இன்னைக்கு தான் டைம் கிடச்சிதுங்களா? ரொம்ப நன்றி என்னோட லைவுக்கு வந்ததுக்கு, லைக் போட்டதுக்கு ரொம்ப ரொம்ப நன்றிங்க சார். மணிமாறன் சார், வாங்க வாங்க வாங்க. எப்படி இருக்கீங்க? ஓ, சென்னை போயிட்டீங்களா? சரிங்க சரிங்க. சாரிங்க சார், நான் எதிர்பார்த்தேன், ஒவ்வொரு லைவ்லேயும் எதிர்பார்த்தேன், நீங்கள் வரல. சரி, நம்மளோட லைவு பிடிக்கல அவங்களுக்கு அப்படின்னு சொல்லி நானும் விட்டுட்டேங்க. பரவாயில்லைங்க. இப்போ நீங்கள் லைவுக்கு வந்ததுக்கு ரொம்ப நன்றிங்க. வாங்க பேசலாம் வாங்க. இத்தனை நாள் வராத கமெண்ட்லாம் இன்னைக்கு வரணும், சரிங்களா? சென்னை போய் வேலையெல்லாம் நல்லபடியாக முடிஞ்சுங்களா? தீபாவளியெல்லாம் எப்படி கொண்டாடுனீங்க? தீபாவளி அன்று சென்னையில் தான் இருந்தேன். அப்படிங்களா? சரிங்க சரிங்க. பீச்சுக்கு போனீங்களா? இந்த இன்று காலை தான் சென்னையிலிருந்து வந்தேன். நன்றி நன்றிங்க, சூப்பருங்க. சென்னை சுற்றி பார்த்துட்டு வந்துட்டீங்க மலையோட மலையா. சென்னையில் மழை கிளைமேட்லாம் எப்படி இருந்துச்சுங்க? என்னோட அக்கா வீட்டில் என்னோட பிரச்சனை, அதனால் சென்னை போயிட்டேன். சின்ன பிரச்சனைங்களா? சரிங்க சரிங்க. சால்வ் ஆயிடுச்சுங்களா? அக்கா வீட்டில் பிரச்சனை, அதற்காக சென்னை போனேன். சரிங்க சரிங்க. பிரச்சனை முடிஞ்சுங்களா? நல்ல முறையாக பிரச்சனையெல்லாம் நல்லா முடிஞ்சிருச்சுங்களா?
ஒரு வாரமாக உங்களுக்கு நீங்கள் வந்து ஒரு வாரமாவா? கிட்டத்தட்ட ஒரு நாலஞ்சு நாளாக என்னோடய லைவுக்கு வராதுக்கு உங்களுக்கு ஒரு பனிஷ்மெண்ட் கொடுக்கணும். அப்போ தான் இனிமேல் வந்து டெய்லியும் என்னோடய லைவுக்கு வருவீங்க. சூப்பர் சாட் கொடுங்க. அதுதான் என்னால் இப்போ உங்களுக்கு கொடுக்க முடிஞ்ச ஒரு பனிஷ்மெண்ட்டு. சீக்கிரமாக பண்ணுங்க சூப்பர் சாட். இங்கே வெள்ளிக்கிழமை ஃபோன் பண்ணுவீங்கன்னு அன்னைக்கு தான் சென்னை போயிட்டு இருந்தேன். அப்படிங்களா? சரிங்க சரிங்க, பரவாயில்லைங்க. எனக்கு என்ன தெரியுங்க, எனக்கு தெரியல. நான் ஏதோ யதார்த்தமாக சரி அப்படின்ட்டு பண்ணேன். சரி வேலையாக இருப்பீங்க, தொந்தரவு பண்ணக்கூடாதுன்ட்டு விட்டுட்டேங்க. அக்கா பையன் ஒரு பெண் ஒரு பொண்ணை கூட்டிகிட்டு வந்துட்டான் என்று வீட்டுக்கு அது கொஞ்சம் பிரச்சனையாய் போச்சு போலீஸ் ஸ்டேஷனில். முடிஞ்சுங்களா? எல்லாம் நல்லபடியாக காதல் ஜோடிகளை சேர்த்து வச்சிட்டிங்களா? சால்வ் ஆயிடுச்சுங்களா பிரச்சனை? எனக்கு எடுத்து வச்சிருந்த புடவையெல்லாம் அப்போ யாருக்கு கொடுத்தீங்க? சும்மா சொன்னீங்களா அது?
ஹாய் சிஸ்டர், வாங்க வாங்க வாங்க. எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இரவு வணக்கம் சிஸ்டர். சாப்பிட்டீங்களா? குட்டிமா என்ன பண்றாங்க? இருங்க வருகிறேன். ஓகே ஓகேங்க. என்னாச்சுங்க சகோதரி? அடுத்த கமெண்ட் எதுவுமே காண சைலண்டா இருக்கு. தூக்கம் வருதுங்களா? அப்படியெல்லாம் தூங்கப்படாது என்னோட லைவுக்கு வந்துட்டு. இன்று உங்களுக்கு புடவையை அனுப்ப முடியவில்லை. எனக்கு உடம்பு உடம்பு சரியில்லை ரேவதி, அதனால வெளியில போக முடியலை. சாரி சிஸ்டர். என்னாச்சுங்க சிஸ்டர் உடம்புக்கு? ஃபஸ்ட்டு உடம்ப பாருங்க சிஸ்டர். புடவையெல்லாம் இன்னைக்கு இல்லைன்னா இன்னொரு நாளைக்கு எடுத்து எனக்குன்னு எடுத்து வச்ச புடவை எங்கேங்க சிஸ்டர் போக போகுது? உடம்ப பாருங்க சிஸ்டர். தொடர்ந்து மழை வரவும் உங்களுக்கு உடம்பு சரியில்லாமல் போயிடுச்சுங்களா? ஹாஸ்பிட்டல் போனீங்களா? ஊசி போட்டீங்களாங்க சிஸ்டர்? உங்களுக்கு தான் வீட்லேயே ஒரு குட்டி டாக்டர் இருக்காங்களே, அதனால கவலைப்பட அவசியம் இல்லை. கவலைப்படாதீங்க சிஸ்டர். உடம்ப பாருங்க, சுடு தண்ணி வச்சு குடிங்க. ஹெல்த்து ஃபஸ்ட்டுங்க சிஸ்டர், மற்றதெல்லாம் அப்புறம்தான்.
ரொம்ப ரொம்ப முக்கியம். உடம்ப நல்லா பார்த்துக்கோங்க, சரிங்களா? தைரியமாக இருங்க, ரெஸ்ட் எடுங்க. நல்லா நல்லா ரெஸ்ட் எடுத்தீங்கன்னா உடம்பு சரியாயிரும். தொடர்ந்து மழை பெஞ்சதுனால சேரலைன்னு நினைக்கிறேங்க சிஸ்டர். சுடுதண்ணி வச்சு குடிங்க சிஸ்டர், தயவு செஞ்சு. மாத்திரை மருந்தெல்லாம் வேலை வேலைக்கு எடுத்து சாப்பிடுங்க. அப்புறம் நல்லா நாட்டுக்கோழி இருந்துச்சுன்னா நல்லா ரசம் வச்சு சாப்பிடுங்க, நல்லாயிருக்கும். அப்படி இல்லைன்னா முருங்கைக்கீரை போட்டு வதக்கி நாட்டுக்கோழி குழம்பு வைக்கிற மாதிரி அதில் வந்து முருங்கைக்கீரை சூப்பு மாதிரி வச்சு குடிங்க. உடம்புக்கெல்லாம் கொஞ்சம் தெம்பாக இருக்கும். நாட்டுக்கோழி கிடைக்கலைன்னா முருங்கைக்கீரை மிளகா செலவை ஆட்டி சின்ன வெங்காயம் நிறையா போட்டு தாளித்து இந்த முருங்கைக்கீரையை வதக்கி மிக்சியில் போட்டு மிளகா, கொத்தமல்லி, சீரகம், சோம்பு இதெல்லாம் போட்டு வதக்கி முருங்கைக்கீரையும் வதக்கி எல்லாம் ஒன்றா போட்டு அரைச்சி நல்லா உங்களுக்கு பிடிச்ச மாதிரி ரசமாட்டம் வச்சு சாப்பிடுங்க. செம்மையாக இருக்குங்க சிஸ்டர், சூப்பராக இருக்கும். இருமல்லாம் இருந்துச்சுன்னா அப்படி இருக்கும், நல்லா டக்குன்னு கேட்குங்க சிஸ்டர். நான் சாப்பிட்ருக்கேங்க சிஸ்டர், அதனால நான் உங்களுக்கு இவ்வளோ கேரண்டியாக சொல்கிறேன். முருங்கைக்கீரைக்கு அவ்வளோ ஒரு மகத்துவம். உங்களுக்கு தான் அங்கே ஈஸியாக கிடைக்குமேங்க சிஸ்டர் தோட்டத்தில். சாப்பிடுங்க, உடம்ப பார்த்துக்கோங்க பத்திரமா, தைரியமாக இருங்க.
என்று நாயக்கனிடம் சிறுவர் முடிவு என்று சொல்கிறார் மன்னர். அகநானூற்றுப் பாடலில் இறைவனைப் பார்த்து நீ எனக்கு நீ கொடுத்தால் எனக்கு
சேரீக்கெல்லாம் ஒன்றும் அவசரம் இல்லைங்க சிஸ்டர். நீங்கள் மெதுவாகவே அனுப்புங்க. எப்போ உங்களுக்கு உடம்பு வந்து நல்லா இருக்கோ அப்போ அனுப்புங்க, சரிங்களா? அவசரமே கிடையாது, அவசரமே பட வேணாம். அது எனக்குன்னு உள்ளது. ரெண்டு வருஷம் ஆனாலும் மூணு வருஷம் ஆனாலும் எத்தனை வருஷம் ஆனாலும் அது எனக்கானது. நீங்கள் பத்திரமா தான் வச்சுருப்பீங்க. அதுக்காகலாம் நீங்கள் வேலை மெனக்கிட்டு நீங்கள் போக வேணாம். நீங்கள் உடம்ப ஃபஸ்ட்டு பாருங்கள். இன்னும் ஒரு வாரம் பத்து நாள் ஆனாலும் பரவாயில்லைங்க, அந்த சேலை உங்ககிட்டயே பத்திரமா இருக்கட்டும். உடம்ப ஃபஸ்ட்டு பாருங்கள்.
தொல்காப்பியம் பொருளதிகாரத்தில் சு. பேராசிரியரின் முறை சிறுவர் நிலையம் என்று அழைக்கிறார். சிறுவர் கதை வரையலா என ஆசிரியர் நினைக்கிறார். தொல்காப்பியம் பொருளதிகாரத்தில் சு. தொல்காப்பியம் பொருளதிகாரம் பேராசிரியர்
ஏதோ மெசேஜ் வந்திருக்கு, ஆனால் காட்டலைங்க. ஃபார் ஹோல்டுன்னு வருது. மெசேஜ் ஃபார் ஹோல்டுன்னு வந்துருச்சு.
நினைக்கிறார். தொல்காப்பியம் பொருளதிகாரத்தில் பேராசிரியரின்
யாரும் படிக்கலைன்னு நினச்சிக்காதீங்க. ரெண்டு பேர் தான் இருக்கீங்க. ஒன்று மணிமாறன் சார் இருக்கார், இன்னொன்று நீங்கள் இருக்கீங்க. வேறு யாரும் புதுசாக வரல. லைவ் போட்டு இப்போ கிட்டத்தட்ட ஆஃப் அன் ஹவர் ஆக போகுது. இதுக்கு முன்னாடி ரெண்டு மூணு லைவ் போட்டேங்க சிஸ்டர். சுத்தம் அரை அரை மணி நேரம் உக்காந்துருன்ட்டு ஆஃப் பண்ணி விட்டுட்டேன். இந்த லைவில் தான் நீங்கள் ரெண்டு பேரும் வந்திருக்கீங்க.
காலையிலேருந்து படுத்து தான். ஒரு ஒத்த கையா அரிசி போட்டு, பூண்டு ஒரு நாலஞ்சு பல்லு பூண்டு உரிச்சு போட்டு, ஒரு ஒரு அரை ஸ்பூன் வெந்தயம் போட்டு, ஒரு பத்து விசிலுக்கு பக்கமாக நல்லா விசில் விட்டு குடிங்க சிஸ்டர். கஞ்சி நல்லாயிருக்கும் இந்த குளிருக்கு. ப்ளீஸுங்க சிஸ்டர், கஞ்சி வச்சு குடிங்கங்க சிஸ்டர். படுத்தே இருக்காதீங்க. படுத்தே இருந்தீங்கன்னா நீங்கள் வந்து அப்படி படுத்திருந்தீங்கன்னா அப்படியே அமுக்கிருங்க சிஸ்டர். படுக்காதீங்க, எந்திரிச்சு சுறுசுறுப்பாக இருங்க ப்ளீஸ்.
சின்ன மகாட்சியும் தண்ணீர் வச்சும் கையில் வச்சு இத்தனைக்கும் செல்ல இணைப்பு இல்லை.
அந்த செல்லில் பார்த்தீங்கன்னா பேலன்ஸ் தீர்ந்துருச்சு. இதுலேயுமே வந்து பேலன்ஸ் இல்லை. படுத்தே இருக்காதீங்க சிஸ்டர், கஷ்டமாக இருக்கும். படுத்திருந்தீங்கன்னா அப்படியே என்னமோ சொக்கு பிடிச்ச மாதிரி இருக்கும் சிஸ்டர். எந்திரிச்சு உழவிக்கிட்டுருங்க, தயவு செஞ்சு படுக்காதீங்க. நல்லா சாதம் கொழைய ஆக்கி ரசம் வச்சு சாப்பிடுங்க, கஞ்சி வச்சு குடிங்க, மாத்திரை சாப்பிடுங்க ஃபஸ்ட்டு.